வணக்கம். இது கேலக்ஸியோட முதல் இலக்கிய கூட்டம். இது வரைக்கும் நம்ம புத்தக வெளியீடு அதெல்லாம் நடத்தியிருக்கோம். முதல் இலக்கிய கூட்டம். ஆனால் இது தொடர்ந்து நடக்கணும், அதான் என்னோட ஆசை. ஒரு மாதம் 2 மாதம் நடத்திட்டு நம்ம அதுக்கப்புறம் அப்படியே விட்டுறக்கூடாது. அதனால் தொடர்ந்து நடக்கட்டும். வேறு வேறு ஏதாவது விவாதங்கள் இருந்தாலும் இலக்கிய கூட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்கட்டும். அடுத்து நான் எடுத்திருக்க கதை வந்துட்டு நிலை. இது வண்ணதாசனுடைய ஒரு சிறுகதை, சமவெளிங்கிற புத்தகத்தில் வெளிவந்த ஒரு சிறுகதை. ஆக்சுவலாக வேறு ஏதோ ஒரு பத்திரிகையில் வந்த தீபத்துலேயே அதிலே வந்துருந்தது. ஆனால் இது வந்து நடக்கிற காலகட்டம் வந்துட்டு ஒரு 80க்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். 80க்கு முன்னாடி, அதாவது 80 காலகட்டத்துக்கு முன்னாடி நடந்த கதை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். நிலை அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம வந்து ஊரில் சண்டை போடும்போது சொல்லுவாங்க, நீ அன்னைக்கு என்ன நிலையில இருந்தா இன்னைக்கு என்ன நிலையில இருக்க, அந்த மாதிரிலாம் அது கிடையாது. இப்போ தேரோட்டம் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். தேர் நிற்கிற இடத்த வந்து தேர் முட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போக என்ன பண்ணுவாங்கன்னா, தேர் வந்து சுற்றி வந்ததுக்கப்புறம் நிலை குத்திருச்சான்னு கேட்பாங்க. அது நிலைங்கிறது அது தேர் நிற்கிற இடம் தான் நிலை. அப்போ இந்த கதை வந்து தேரோட்டத்தை பற்றியும் பேசும். ஆனால் அது ஒரு சின்ன ஒரு சிறுமியோட மனசுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறதே அந்த கதை. அந்த பொண்ணு என்ன நினைக்குது அப்படிங்கிறத கதை. ஆக்சுவலாக அந்த பொண்ணு கதையில் வர்ற பொண்ணு பேர் கோமதி, கோமுன்னு எழுதியிருப்பார். இந்த கோமு கேரக்டரை படிக்கும் போதே எனக்கு வந்து சுந்தரி ஞாபகம் வந்தது. இந்த சுந்தரிங்கிறது யார் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ கோமு கேரக்டரை படிக்கும்போதே எனக்கு சுந்தரி ஞாபகம் தான் வந்துகிட்டே இருந்தது ஃபுல்லாகவே, கதை ஃபுல்லாகவே. ஏன்னா வண்ணதாசன் என்ன பண்ணுவார் அப்படின்னா பெரிய கதைக்களம்லாம் எடுத்துக்க மாட்டார். நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம நாஸ் சொன்னாப்புல இல்லை கல்யாண்ஜி, அவர் தான் வண்ணதாசன். கவிதை எழுதும்போது கல்யாண்ஜின்னு போட்டுக்குவார், கதைகளுக்கு வந்து வண்ணதாசன். அவருடைய அப்பாவும் ஒரு பெரிய எழுத்தாளர், தீக்காசி சிவசங்கரன் பிள்ளை. அவரும் சாகித்ய அகாதமி வாங்கியிருக்காரு, இவரும் வாங்கியிருக்காரு, ரெண்டு பேருமே வாங்கியிருக்காங்க. ஒரு வீட்டில் ரெண்டு பேரும் வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த இப்போ தேரோட்டம் ஃபஸ்ட் நான் தேரோட்டத்தை பற்றி சொல்லிடுறேனே, ஏன்னா தேரோட்டத்துக்கு எனக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ 18 வருஷத்துக்கு அப்புறம் கண்டதேவியில் தேரோட்டம் ஓடுச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ இதில் கூட நம்ம முதல்வரோட பேசியிருப்பார் ஒரு இடத்துல கண்டதேவியில் தேரோட்டம் ஓடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 18 வருஷமாக நடக்கலை, சாதி பிரச்சனை அப்படிங்கிறதுனால அது நடக்காமல் இருந்தது. 18 வருஷத்துக்கு முன்னாடி கடைசியாக நடக்கும்போது நானும் வடம் முடிச்சு இழுத்துருக்கேன். இப்போ எங்கள் ஊர் பக்கம் தான் கண்டதேவிங்கிறது, எங்கள் ஊரை சேர்ந்தது, எல்லா ஊரும் ஒன்று தான். ஒரு நிறைய கிராமங்கள் சேர்ந்து நடத்துகிற திருவிழா. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, வண்டி கட்டி வருவாங்க, தேரோட்ட காசுன்னு கொடுப்பாங்க. வீடுகளில் வந்து அன்னைக்குன்னு ஒரு விருந்துலாம் நடக்கும் எங்கள் வீடுகள்லாம். அப்போ தேர் பார்க்க போகும்போது நம்ம அந்த தேர் வந்து உங்களுக்கு தேர் அசைஞ்சு வர்றதை பார்க்கறதே சந்தோஷமாக இருக்கும். இப்போ தேரை வந்து நீங்கள் பாதியாக மேலால் பார்த்தீங்கன்னாலும் அதை அப்படி கீழே சக்கரத்தை மட்டும் பார்த்தாலும் நமக்கு சந்தோஷம் கிடைக்காது. முழு தேரையும் பார்க்கணும். அது அந்த ரோட்டில் நடந்து இழுத்து வரும்போது அது ஆடி வர்றதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது போக எங்களுக்கு எப்படின்னா, நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் ஸ்கூல்லேருந்து நாங்கள் ஊருக்கு போகும்போது எங்கள் கம்மாயில் வந்து ஒரு மேடு மாதிரி ஏறும், கம்மாய்கிட்ட மட்டும். அப்போ அந்த கம்மாய்கிட்ட மேடு மாதிரி ஏறிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து பார்க்கும்போது கண்டதேவி கோபுரம் தெரியும், கோயில் கோபுரம் தெரியும். அப்போ திருவிழா அப்போ தேர் கட்ட ஆரம்பிச்சாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கம்புலாம் கட்டுவாங்கல்ல, அது வந்து மேலே உள்ள பார்ட்டு மட்டும் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ அதை பார்க்குறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம், அடிக்கடி கம்மாக்கார பக்கம் போவோம், போய் பார்த்துட்டு வருவோம். தேர் கட்டியாச்சா கட்டியாச்சுன்னு மேலே துணி போட்டாங்களா அதெல்லாம் பார்ப்போம். அப்போ அந்த மாதிரி இதுவும் கதை ஃபுல்லாக தேரை பற்றியும் பேசும். ஆனால் இந்த பொண்ணு நினைக்கிற மாதிரியே பேசிட்டே வரும்.
இப்போ இந்த கதை என்ன எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு கேட்கும், தேர் எங்கே வருதான் ஆச்சி அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாட்ட கேட்கும் வீட்டில். அப்போ அவங்க சொல்லுவாங்க, வாழையடி முக்குக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தேர் கிளம்பிருச்சு, சுற்றி வருது. இப்போ மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர் ரொம்ப நேரம் சுற்றி வரும். எங்கள் ஏரியாலாம் அப்படி கிடையாது. கோயிலை சுற்றி ஒரு ரோடு, அந்த ரோடை சுற்றி வந்துடும். மதுரையில் அப்படி கிடையாது. காலையில் கிளம்பாங்க, நம்ம மத்தியானத்துக்கு மேலே தான் வரும்னு நினைக்கிறேன்.
பெரிய ஊர்லங்க.
சரி. அதனால் இப்போ தேர் முக்கில் கிளம்பிச்சான்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கிளம்புவாங்க. தேரோட்டம் பார்க்குறதுக்கு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கிளம்பிடுவாங்க. அப்போ இந்த பொண்ணோட சொல்லுவாங்க, அந்த பொண்ணு வந்து வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணு, வேலைக்கார பொண்ணு, ஒரு 12 வயசு பொண்ணு, சின்ன பொண்ணு. அதுக்கும் ஆசைகள் இருக்கும், நம்ம தேர் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கும். ஆனால் அது போக முடியாது, வீட்டு வேலைக்கார பொண்ணுங்கனாலும் போக முடியாது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து வேலைகள்லாம் அடுக்கிட்டு போவாங்க. கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்டிடு, தண்ணி பிடிச்சி வச்சிரு, மாவு அரைச்சி வச்சிரு, எல்லா வேலையும் சொல்லுவாங்க. நிறைய வேலைகள் கொடுப்போம். ஏன்னா வீட்டில் எப்போவுமே அப்படி தான், வேலைக்காரங்க அப்படின்னு இருந்தாங்கன்னா வெளில போகும்போது அவங்க வீட்டில் சும்மா உட்காந்துருக்கிறவங்களுக்காக நிறைய வேலை கொடுப்போம். அப்போ அந்த மாதிரி வேலைகள் ஃபுல்லாக சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த பொண்ணு அவங்க போகிறத பார்த்துட்டே இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, வெளில போயிட்டு அவர் வந்து திருநெல்வேலி பாஷையில் எழுதிப்பார், ஆழிக்கதவுன்னு எழுதிப்பார். நம்ம அதை வெளிக்கதவுன்னு வச்சுக்கலாம் வச்சுங்களேன், ஆழிக்கதவு அப்படின்னு எழுதிப்பார். அந்த வெளிக்கதவை என்ன பண்ணுவாங்க, சாத்திட்டு போவாங்க. அப்போ இந்த பொண்ணு பார்க்கும்போது, உள்ளே இருந்து பார்க்கும்போது, அந்த கம்பி கதவோட வழியாக பார்க்கும்போது ரோட்டில் ஆளுங்க வந்து சார சாரையாக போயிட்டு இருப்பாங்க. எல்லாம் தேர் பார்க்க போவாங்க. இப்போ இந்த பொண்ணு நினச்சிட்டே இருக்கும், தேரை பற்றி நினச்சிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ அது உள்ளே உட்காந்து அப்புறம் அது என்ன நினைக்கும், இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண வேணாம், நம்ம வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு பெரியாச்சி ஒன்று இருக்கும், முடியாமல் இருக்கும். இப்போ வீட்டில் முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, வெளியில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, அது என்னாச்சு இது என்னாச்சு, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது. இப்போ எங்கள் வீட்லேயே அதே மாதிரி ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அது மாதிரி என்ன ஆகும்னா கேட்டுகிட்டே இருப்பாங்க வீட்டுக்குள்ளே. இப்போ எங்கள் வீட்டில் என் பையன் போனாலே எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, ரெண்டு பேரும் வீட்டிலே இருப்பாங்க. எங்கள் வீட்டில் ஊரில் இருக்காங்க கிராமத்தில். அப்போ அங்கே போனாங்கன்னா அவங்க கேட்குற கேள்விக்கே வந்து பதில் சொல்ல மாட்டான். நிறைய கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஆட்சி வந்து என்ன பண்ணும், இந்த பொண்ணு உள்ளே போயிட்டாலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும். எதிர்த்த வீட்டில் யாரோ வந்திருக்காங்க, என்ன மாவரைக்கிறதுக்கு என்னாச்சு, பூ கொண்டாந்தாங்களா அப்படின்னு நிறைய கேள்வி கேட்கும். அப்போ அந்த மாதிரி கேள்வி கேட்குது அப்படிங்கிறக்கா இது அந்த ஆட்சியவே நம்ம எழுப்ப வேண்டாம், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்க யோசிக்க, அப்போ சரி வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். போயிட்டு அந்த வீடு வந்து பெரும்பாலும் பழைய கிராமங்களில் வீடுலாம் பின்னாடி வந்து கல்லாம் பதிச்சிருப்பாங்க. அந்த பட்டிய கல் மாதிரி பதிச்சிருப்பாங்க. அந்த கல் வந்து ஒரு சமதளமாக இருக்காது, அங்கங்கே கேப் கேப்பாக இருக்கும். அந்த பொண்ணு அதையும் நினைக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் வேலை பார்த்துருக்கோம், ஒரு டாக்டர் வீட்டில் வேலை பார்த்துருக்கோம். அங்கே வந்து எல்லாமே டைல்ஸு. அப்போ அதை நினைக்க அந்த வீட்டில் வந்து நமக்கு வேலை இல்லாமல் இருந்துச்சு, இங்கே வேலை அதிகமாக இருக்குது, இது வந்து சின்ன சின்ன கல்லுகள்லாம் இருக்குது, இந்த தண்ணியெலாம் ஊற்றினா அப்படியே நிற்கிது அப்படிலாம் நினச்சி பார்ப்போம். நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்டணும். ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டியை பிடிக்க போகும்போது அந்த கண்ணுக்குட்டியை பற்றி நினைக்கும். அது இந்த வீட்டுக்கு வரும்போது அந்த கண்ணுக்குட்டி சின்னதாக இருந்தது. அப்போ அது ஓடிக்கிட்டு கண்ணுக்குட்டியெல்லாம் நீங்கள் பழகிருந்தீங்கன்னா தெரியும், அது ஓடி ஓடிட்டு வந்து நம்மளை முட்டை வர மாதிரி வரும், மறுபடியும் ஓடும். அந்த மாதிரிலாம் பண்ணோம். அதெல்லாம் சின்னதில் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன ஆகும்னா அந்த கண்ணுக்குட்டி வந்து இப்போ நார்மலாகவே என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு ஒரு கலரில் இருக்கும். அது வளர வளர அந்த கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வரும். அந்த மாதிரி கலர்லாம் மாறிடுச்சு, சேட்டை கூடிடுச்சு அப்படிலாம் கண்ணுக்குட்டியை பற்றி நினச்சிக்கிட்டே வந்துட்டு அந்த கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்ட போகும். கட்ட போகும்போது அது குதிச்சு ஓடிட்டு வந்து என்ன பண்ணும், இந்த பொண்ணோட கையில் வந்து நாக்கால நக்கும்.
அப்போ இதுக்கு வந்து என்ன ஆகும்னா, அது நக்கி கொடுக்கறது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அதுக்கு. ஆனால் அந்த கண்ணுக்குட்டியோட நாக்கு வந்து சொர சொரன்னு இருக்கும். அப்போ இது அந்த கண்ணுக்குட்டிக்கு ஒரு பேர் வைக்கும், லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டியை கட்டி பிடிச்சிக்கும். கட்டி பிடிச்சிட்டு அப்புறம் கண்ணுக்குட்டியை இழுத்து கொண்டே கட்டிடும். கட்டிட்டு அடுத்து தண்ணி பிடிக்கணும். தண்ணி பிடிக்க போகும்போது தண்ணி பிடிக்காம அன்றைக்கி தண்ணி நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லா பாத்திரமெல்லாம் நிரப்பிடும், அது தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த பொண்ணு என்ன நினைக்கும், இன்னைக்கு தண்ணியை போட்டவொன்னே கோயிலுக்கு போயிட்டான் போல தேர் பார்க்க. தண்ணியை என்ன பண்ணிட்டான், தண்ணியை போட்டு விட்டு அவன் கோயிலுக்கு போயிட்டான். எப்பவுமே சீக்கிரமே அடைச்சிட்டான். இன்னைக்கு தண்ணியை போட்டு விட்டு அவன் கோயிலுக்கு போயிட்டான் போல அப்படின்னு. இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு ஒன்று நினைக்கணும்னா, எப்போவுமே அந்த பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நிறையா கொடுப்பாங்க. அதாவது அந்த பொண்ணு சாப்பிட்ற லிமிட்டோட கூட கொடுத்துருவாங்க. அப்போ அது என்ன எப்போவாச்சும் வச்சிருக்கும், மூடி வச்சிருக்கோம். அவங்க அப்பா வந்து பக்கத்தில் விறகு கடையில் வேலை பார்ப்பார். அவர் அந்த வீட்டுக்கு வருவார். வந்துட்டு சோமு இருக்கான்னு கேட்பார். கேட்டுட்டு என்ன பண்ணுவார், அந்த பொண்ணு இருக்க பக்கம் வந்துட்டு சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு ஒன்றுமே சொல்லாமல் போயிடுவார். அந்த மாதிரி அப்பா வந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு சாப்பாடு நிறையா இருக்குது, அப்பா வந்தாலும் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது போக இன்னொன்றுனா, வீட்டில் உட்காந்து பார்த்தா பக்கத்து வீடு தெரியும். பக்கத்து வீட்டில் என்ன பண்ணுவாங்க, திண்ணைக்கு வந்து அவர் தாட்சான்னு போட்டிருப்பார். அந்த திண்ணையில் வந்து சம்காலம் விரித்து ஒரு கை மிஷின் வச்சு தைக்கிறவர் வந்து தைச்சிட்டு போயிருப்பார். அந்த துணியெல்லாம் கிடக்கும், வெட்டு துணியெல்லாம் கிடக்கும். அந்த துணியில பார்க்கும்போது அது என்ன சொல்லும் அப்படின்னா, அந்த துணி வந்து லேஸ் பச்சை அப்படின்னு சொல்லுவோம். அந்த லேஸ் பச்சைக்கு வந்து இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதாவது வேப்பங்காய் மாதிரி, வேப்பங்காய் வந்து ஒரு கலர் பார்த்துருப்பீங்க, அது வந்து பச்சை, அந்த வேப்பங்காய் பச்சை. அடுத்து வந்து பச்சை புல்லு முளைச்சி வரும்போது ஒரு பச்சை கலர் இருக்கும், அது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த விறகுல நீங்கள் பச்சை விறகுல வந்து தோலை உரிச்சின்னா உள்ள ஒரு பச்சை இருக்கும், அந்த மாதிரி பச்சை அப்படிலாம் சொல்லியிருப்பார். அவர் வந்து இந்த கவிதை எழுதுறதுனால நிறையா அந்த மாதிரி நிறையெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பார். அப்போ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ அந்த பொண்ணு தன்னோட கிழிசல் பாவாடையும் தைக்கணும் அப்படிலாம் யோசிக்கும். அப்போவே யோசிக்கும், பக்கத்து வீட்டு பொண்ணு வந்துட்டு பாளையங்கோட்டையில் படிக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்போ நான் படிக்கலை, என் வயசில் உள்ள பொண்ணு அங்கே படிக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லியிருக்கோம். அடுத்து போய் தண்ணியை பிடிச்சி வச்சிருவோம். தண்ணி பிடிச்சி வச்சு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா, வெளில வந்து உட்காரும். அப்போ லைட் போட்டிருப்பாங்க, பக்கத்து வீட்டுலாம் லைட் போட்டிருப்பாங்க. வெளியில் வந்து நடையில் வந்து உட்காந்துருக்கும். உட்காந்து பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி ரெண்டு கல்தூண் இருக்கும், பக்கத்து எதிர்த்த வீட்டில் உள்ள கல்தூண் இருக்கும். அவங்க வீட்டு லைட்டில் உள்ள கல்தூண், இங்கே உள்ள லைட்டில் உள்ள கல்தூண், அது பயமுறுத்துற மாதிரியே இருக்கும். அது உட்காந்தோன்னா ரெண்டு நாலு பக்கமும் ஏதோ ஒரு விலங்கு வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அது என்ன நினைக்கும் அப்படின்னா, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், எங்கிட்டும் போக முடியாது, கதவை திறந்தும் போக முடியாது. மேலே பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பொண்ணுங்க வந்து மேலே இருந்து தேர் பார்க்குங்க, மாடி இருந்து தேர் பார்க்குங்க. அதுவை கூப்பிட்டு பேசுங்க, நீ தேர் பார்க்க போகலையா அப்படின்னு. இல்லை நான் போகலை அப்படின்னா அங்கே போய் பார்க்கலாம் பார்த்தா தேர் பாயுதேன்னு தெரியும், மேலே மட்டும்தான் தெரியும். அது இந்த வயசுக்கு வந்த பொண்ணுங்கள்லாம் அப்படித்தான் மேலே நின்று பார்க்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது உண்மை. ஏன்னா கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, அந்த பொண்ணுங்களை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அப்போ இந்த பொண்ணை மழைக்கணும், சரி நம்ம போய் ஆட்சியவே கிளப்போம், பயமாயிரும், அது வெளியில் உட்காருக்கும் பயமாக இருக்கும், நம்ம பெரிய ஆட்சியை போய் கிளப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேணுன்னே போய் குதிச்சு சுவிட்சை போடும். சுவிட்சை போட்டால் அந்த ஆட்சி முழிச்சிடும். முழிச்சிட்டு யார் என்னன்னு கேட்க, அப்போ பேசுகிறோம். அந்த ஆட்சி கேட்கும், நீயும் போகல, இந்த பொண்ணு கேட்கும், மற்றவங்களாம் எங்கேன்னு கேட்கும், எல்லாரும் தேர் பார்க்க போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ நீ போகலையான்னு கேட்கும். இல்லை நான் போகலை அப்படின்னா, நீ போகணும்ல, நீ போ, நான் சொல்லிக்கிறேன் எல்லாட்டையும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமான, எப்போவுமே ஆட்சி வந்து சம்மந்தம்லாம் பேசுகிற ஆட்சி இன்னைக்கு நீ போ அப்படின்னு சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப சந்தோஷமாயிரும். உடனே ஆச்சி உங்களுக்கு நான் சுடுதண்ணி வச்சு தரவா அப்படின்னு கேட்கும். இல்லை எனக்கு அதெல்லாம் வேணாம், நீ போ தேர் பார்க்க போ அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொண்ணு போகாது, காலை பிடிச்சி அமுக்கி விட்டுலாம் உட்காந்துருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் தேர் பார்த்துட்டு எல்லாருமே வருவான். அதுக்கு முன்னாடி ஒரு முட்டாய்க்காரன் வருவான். அவன் எப்போவுமே முட்டாய் வைப்பேன். ஆனால் இந்த இடம் மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் நிரட்டாக இருந்துச்சுன்னா, ஒரு ஊரில் திருவிழா நடக்குது, தேரோட்டம் நடக்குது, ஊர் கூட்டமே அங்கே தான் இருக்கும். அப்போ அங்கே எல்லாம் ஐஸ்லேருந்து எல்லாமே அங்கே விற்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல அந்த நேரத்தில் இந்த முட்டாய்க்காரன் வந்து அந்த வீதிக்கு டெய்லி வர்றேன், அன்னைக்கு வரமாட்டேன் கண்டிப்பாக. ஆனால் இவர் எழுதிப்பார், அந்த முட்டாய்க்காரன் வர்றேன் அப்படின்னா. அவன் வந்து ஒரு பொம்மை மாதிரி சுற்றிட்டு கிரு கிரு சுற்றிக்கிட்டே வருவான். வந்துட்டு இந்த என்னென்னமோ முட்டாய் போட்டிருப்பார், அது எனக்கு ஞாபகம் இல்லை. என்னமோ கத்திரிக்காய் மிட்டாய், சீனி துளி என்னென்னமோ நிறையா போட்டிருந்தாரு அவங்க பாஷையில். அந்த மிட்டாயை கொண்டு வருவேன். கொண்டு வந்தோடனே இந்த பொண்ணு நினைக்க, இன்றைக்காச்சும் நம்ம மிட்டாய் வாங்கி சாப்பிட்லாமே அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு ஆசை இருக்கும். ஆனால் எப்போ வாங்கி சாப்பிடாது. இன்றைக்கி வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேரோட்ட காசு அப்படின்னு சொல்லிட்டு 25 காசு கொடுத்துருப்பாங்க. அப்போ கதை எப்போ நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துங்க, 25 காசு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான்லாம் 10 ரூபா வாங்கியிருக்கேன், அதனால் அதுக்கெல்லாம் முன்னாடி உள்ள கதை. அப்போ 25 ரூபா கொடுக்கும்போது 25 பைசா கொடுத்துருப்பாங்க. அதில் 5 பைசா கொடுத்தாலே 5 மிட்டாய் கொடுப்பேன். அப்போ நம்ம அந்த 5 மிட்டாயை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மாடக்குழியிலேருந்து அந்த 25 பைசா எடுத்துட்டு இந்த பொண்ணு வர்றதுக்கு முன்னாடி அவன் போயிடுவான் அடுத்த வீட்டுக்கு. சரி பரவாயில்ல, நம்ம காசு செலவாகலை அப்படின்னு சொல்லிட்டு காசை கொண்டு போய் மறுபடியும் வச்சிடும். வச்சுட்டு மறுபடியும் வந்து நான் என்ன பண்ணலாம், ஒரு வேளை இல்லை ஆச்சியோட பேசி வச்சு எல்லாம் பண்ணியாச்சுன்னு வாசலுக்கு வரலாம். வரும்போது இவங்க எல்லாம் தேர் பார்த்துட்டு வந்துடுவாங்க. வீட்டாளுக்கு ஃபுல்லாக வருவாங்க. வரும்போது இந்த பொண்ணு கேட்கும், தேரோட முடிஞ்சு அப்படிமா எங்கேருந்து பார்த்தாங்கன்னா அப்பு மாமா அப்படிங்கிற ஒரு வீட்டிலேருந்து பார்த்தோம், தேர் நல்லா தெரிஞ்சது. அது போக என்ன, தேர் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்து தேர் வேகமாக வந்துருச்சு அப்படிமா. ஏன்னா தேரோட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர் சுற்றி வரும்போது ஒவ்வொரு முக்குலையுமே நம்ம கட்ட போகிறவங்க லைட்டாக விட்டுட்டாலுமே இறங்கிடும். இப்போ எங்கள் ஊர்லாம் தேர் வந்து இறங்கி நின்று ரெண்டாவது நாள் மூணாவது நாள் கூட தேரை இழுத்து போனாலும் சேர்ப்பாங்க. இப்போலாம் ரோடு நல்லா போட்டாங்க. இப்போ வந்து வடமும் கிடையாது, இப்போ எல்லாமே சங்கிலி ஆயிடுச்சு. அதே மாதிரி கட்டையும் கொடுக்குறதில்ல, கட்டைக்கு பதிலாக இப்போ பிரேக் வச்சுட்டாங்க. எல்லாமே மாறிடுச்சு வச்சுங்களேன். அப்போ இந்த பொண்ணு கேட்க தேரோட முடிஞ்சிச்சு பேசி எல்லாம் வருவாங்க. தேர் அப்படி ஓடிச்சு இப்படி வச்சு அவங்க சந்தோஷமாக பேசிட்டு வருவாங்க. எல்லாரும் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே சந்தோஷமாக பேசிட்டு வருவாங்க. இந்த பொண்ணு போய் குழந்தைய வாங்கும், குழந்தைய வாங்கி வச்சுக்கும். வச்சுக்கிட்டு இது அவங்க போவாங்க, வீட்டுக்குள்ளே போவாங்க. என்ன நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டா சும்மா உட்காந்துருக்கேன் அப்படிலாம் கேட்டு போயிட்டு மாவரைச்சிட்டியா அது இதுன்னு கேட்பாங்க. கேட்டுட்டு சட்னி அரைக்க தேங்காயும் இன்னொரு பொருள் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, பொட்டுக்கடலை ரெண்டும் இல்லை, நீ போய் பிள்ளைய கொடுத்து நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கப்புறம் தான் கதை. இது வரைக்கும் நார்மலாக அந்த பொண்ணு நினைக்கிறது பண்ணுறது எல்லாமே வந்துடும். இதுக்கப்புறம் தான் இந்த நிலைங்கிறது எங்கே வருது அப்படிங்கிறது. இந்த பொண்ணு போகும், கடைக்கு போகும், ஜாமான் வாங்கிட்டு வரும்போது ரோடு நிசப்தமாக இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க ரோட்டில், கார் கீர் எதுவும் இருக்காது. தேர் நிற்கும், தேரோட வடம் கிடக்கும். ரெண்டு போலீஸ்காரன் வந்து வடத்து மேலே உட்காந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த பொண்ணு நினைக்கும், வடத்து மேலே உட்காரே தப்பு, இதில் சிகரெட் வேற பிடிக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்கும். ஏன்னா வடத்தை வந்து தொட்டு கும்பிடணும் அப்படிம்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த பொண்ணுக்கு அந்த தேரை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். தனியாக தேர் நிற்கிற பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த பொண்ணு நினைக்க நம்ம தேரை வந்து பக்கத்தில் போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும். அது போக என்ன, அந்த தேரோட சக்கரத்தில் வந்து ஆயில் ஊற்றிருப்பாங்க. அந்த தேர் வந்து வரும்போது நடந்து இழுத்து வரும்போது ஆயில் ஊற்றிருப்பாங்க. ஆயில் ஊற்றுவாங்க. எங்கள் பக்கம் அந்த மசகுன்னு சொல்லுவாங்க, வைக்கல்லாம் போட்டு எரித்து போடுவாங்க. அப்போ அந்த இது போட்டிருப்பாங்க. அந்த வாசம் அந்த பொண்ணுக்கு பிடிக்கும், அந்த செக்கு வாசம் அந்த பொண்ணுக்கு பிடிக்கும். அதுக்காக பக்கத்தில் போகணும்னு நினைக்கும். ஆனால் போனால் போலீஸ்காரன் ஏதாச்சும் சொல்லுவாங்களோ அப்படின்னு பார்க்கலாம். இருந்தாலும் தைரியமாக என்ன பண்ணுவோம், தேருக்கு பக்கத்தில் போவோம், வடத்தை தொட்டு கும்பிடுவோம். அந்த வடத்தை பார்த்துட்டு அது பெரிய பெரியா இருக்கும், வடத்தை பிடிச்சி இழுக்கணும்னு தோணும். அந்த வடம் வந்து அவ்வளோ பேர் சேர்ந்து இழுக்கிற வடத்தை இந்த பொண்ணு இழுக்க முடியாது. அதுக்கு ஒரு ஆசை, வடத்தை பிடிச்சி இழுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ தொட்டு கும்பிட்டுட்டு தேரை போய் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி வந்தோம். வரும்போது என்ன பண்ணோம், வந்து இந்த தேரை பார்க்கணும். இந்த இடத்துல என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா, கோமு வந்து தேரை பார்த்தார், தேர் வந்து நிலையிலிருந்து கோமையை பார்த்து கொண்டிருந்தது அப்படின்னு முடிஞ்சிருப்பார். அப்போ என்னன்னா, எல்லாருமே தேரை பார்க்க போகிறோம், தேர் போய்கிட்டு இருக்கு. ஆனால் கோமு மட்டும்தான் தேர் பார்த்துருக்கு. அவ்வளோ கூட்டத்துலேயே கோமு மட்டும்தான் தேர் பார்த்துருக்கு அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருப்பார். அதுபோக வண்ணதாசன் வந்து நிறையா அந்த கவிதை எழுதுறதுனால நிறையா சின்ன சின்ன விஷயங்கள், அழகான விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணியிருப்பார். இந்த இடத்துல அந்த வடம் கிடக்கிற ஒரு இது சொல்லியிருப்பார். அதாவது குட்டி யானையுடைய தும்பிக்கையில் கிடைச்ச தென்னை குருத்துருக்கு பாருங்க, தென்னை ஓலை, அது துலாவும்ல, அது மாதிரி கிடந்தது வடம் அப்படின்னு போட்டிருப்பாரு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய எழுதியிருப்பார். ஆனால் வண்ணதாசன் இந்த கதைகளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கதை சொல்கிற மாதிரி இருக்குது. நிறைய கதைகள் வந்து படிக்கும்போது நல்லா இருக்கும், ஆனால் அதை வந்து நம்ம கதையாக சொல்ல முடியாது. இதே நிலைங்கிற கதை. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சுந்தரி
சுந்தரி அப்படிங்கிறது என்னோட தீபாவளி கனவுகள்னு ஒரு கதை யாராச்சும் படிச்சிருந்தீங்கன்னா, தீபாவளி கனவுங்கிற கதை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதிர் சேவையில் இருந்தது. அந்த ஒரு பொண்ணு தீபாவளிக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் வேலை பார்க்கும். தீபாவளிக்கு போகணுன்னு கனவு கண்டுட்டே இருக்கும். கடைசியாக அந்த பொண்ணுக்கு ஃபோன் வரும். அந்த ஃபோனில் வந்து அவங்க அம்மா பேசும்போது, இந்த பொண்ணு நான் தீபாவளிக்கு வரேன், நீங்கள் வீட்டில் சொல்லுங்கள் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லுவோம். அவங்க அம்மா சொல்லுவாங்க, பெரியப்பா செத்து போயிட்டாரு, தீபாவளி நமக்கு கிடையாதுன்னு சொல்லுவோம். அந்த பொண்ணு அந்த சோகத்தோட வெளில வரும். அதே பொண்ணு தான் எனக்கு இங்கே ஞாபகம் வந்தது. இந்த பொண்ணு அதே கதையில தான் இருந்தது. அதனால எனக்கு சுந்தரி ஞாபகம் வந்தது.